இந்த பொண்ணு ஹனி, அன்னைக்கு நான் ரெஸ்டாரண்ட்ல மீட் பண்ணனே.
ஹாய் Suhana.
நாங்க ஹனி அப்புறம் மினி.
அதெல்லாம் இருக்கட்டும், முதல்ல Suhana எப்படி இருக்கான்னு சொல்லு.
சுஹானாவா?
ஆ, Suhana.
ஹலோ, நான் சசிகலா பேசுறேன். எனக்கு இப்ப கொஞ்சம் முக்கியமான வேலை இருக்கு, நான் அப்புறம் பேசுறேன். Okay bye.
ஏங்க ஒரு நிமிஷம், excuse me.
What excuse me? Manners இல்ல உனக்கு. இப்படி தான் அடுத்தவங்க ஃபோன் எடுத்து பேசுவியா?
எனக்கு ஒரு விஷயம் சொல்லுங்க. இந்த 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 அணி இருக்காங்கல்ல, அவங்கள ஒரு நாள் நான் ரெஸ்டாரண்ட்ல மீட் பண்ணேன். ஆ,
ஓஹோ, அப்படின்னா இப்பெல்லாம் ரெஸ்டாரண்ட் போய் நீ பொண்ணுங்களை பார்த்துட்டு வரியா? Shame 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 shame. வீட்ல ஒண்ணுமே தெரியாத அப்பாவி மாதிரி நடந்துக்கிற, அதுவும் என்ன பார்த்தா எப்படிலாம் பேசுற. சசிகலா மேடம், முதல்ல இங்க இருந்து போங்கன்னு சொல்ற. அண்ட் பை the வே, நான் அனியை விட ரொம்ப பெட்டர், ஓகேவா?
நீங்க பேச்ச மாத்தாதீங்க. இந்த ஹனி யாரு? அவங்க ஏன் போன்ல உங்களை சுஹானான்னு கூப்பிடணும்?
என்ன சுஹானான்னு? Ishaan, என்ன எப்ப பார்த்தாலும் Suhana சுஹானாங்கிற? ஏன் எப்ப பார்த்தாலும் Suhana சுஹானான்னு அவ புராணத்தையே பாடிட்டு இருக்க? உனக்கு இப்போ என்னதான் வேணும்? யார் அந்த Suhana? அவளுக்கும் உனக்கும் என்ன சம்பந்தம்? நான் சசிகலா, நான் சுஹானாவா மாறணுங்கிறியா? சொல்லு, என்னதான் வேணும் உனக்கு?
ஏங்க விடுங்க, நீங்க என்ன தப்பா புரிஞ்சிட்டு இருக்கீங்க. இந்த Suhana
நீ கண்டதையும் யோசிக்காம எழுந்து நில்லு, நான் உனக்கு பட்டன் தைச்சு விடுறேன். சுமாரு பட்டன். நீ ஷர்ட்டை மாத்திட்டியா?
ஒரு நிமிஷம் இருங்க. நீங்க பட்டன் தானே தைக்கணும்? இந்தாங்க, எங்க இருக்கு, இதுல தைங்க.
இதுலயா? பரவாயில்ல, நான் இதுலயே தைச்சு கொடுக்குறேன்.
ஏங்க நீங்க தானே சொன்னீங்க இந்த ஷர்ட் தான் நல்லா இருக்கு, இதுல தான் தைக்கணும்னு சொன்னீங்களா, அதுலயே தைங்க.
ஆமா, ஆனா த்ரெட்டை பாத்தியா? இந்த ஷர்ட்டோட தான் மேட்ச் ஆகுது. அப்ப நான் இந்த ஷர்ட்டுக்கு தான் பட்டன் தைப்பேன். ஓகே Ishaan, புடி.
ஏங்க
Ishaan, சாரி.
இருக்கட்டும், பரவாயில்ல. நீங்க பாருங்க சசிகலா, நீங்க இந்த மாதிரிலாம்
ஒரு வேலை கூட ஒழுங்கா பண்ண தெரியல எனக்கு. எவ்வளவு பிராக்டிஸ் பண்ண தெரியுமா? அப்படியும் நீடில் உனக்கு குத்திடுச்சு.
ஏங்க ஒரு நிமிஷம், இதை பாருங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. ப்ளீஸ் நீங்கள் இந்த மாதிரி அழாதீங்க. எனக்கு ஒன்றும் வலிக்கல. ஓகே, இப்படியே விட்டுட்டு போனால் எப்படி? நான் ஆஃபீஸுக்கெல்லாம் போகணும்ல, இதை முழுசாக தச்சு முடிச்சிடுங்களேன். ஆ, இந்தாங்க பிடிங்க. நான் ஒன்று சொல்லவா? இதுக்கப்புறம் எப்போ நீங்கள் அழக்கூடாது.
Thanks.
அது மட்டும் இல்லைங்க, அப்படியே என் ரூமுக்குள்ளேயும் திரும்ப திரும்ப வராதீங்க என்ன. Thanks.